வணக்கம் ஜெய நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. மாதத்தின் பிற்பகுதியில வக்கரகதி அடைவாங்க. தவிர மற்ற கிரகங்களோட அமைப்புகளும் ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோடு தான் காணப்படுது. அதனால மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாகவே இருந்து வரும். தனிப்பட்ட முறையில மகர ராசிக்காரங்க ஒரு அமைதியான விஷயங்களை ஏற்படுத்தலாம். ஆனா மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்கள் அதிகமாகவே இருக்கும். மனதளவுல தன்னம்பிக்கை தைரியத்தோடு செயல்பட்டு வருவீங்க. விடாமுயற்சியோடு சில விஷயங்கள் காரியங்களை ஈடுபட்டு வருவீங்க. முடிக்க முடியாமல் பாதியில் நின்று போன பழைய விஷயங்கள் காரியங்கள்ல ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு பேச்சுல வசீகரத்தன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஆனால் அந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள்ல மகர ராசிக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையில்லாத மனசங்கடங்களை அதிகம் ஏற்படுத்தும். இது சார்ந்த விஷயங்களை தடை தாமதங்கள் அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் வாகன விஷயங்கள் எல்லாமே தேவையில்லாத அலைச்சல்கள் சங்கடங்களை அதிகமாகவே கொண்டு வரும். இந்த விஷயங்கள்ல மகர ராசிக்காரன் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதே நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்புகள் செயல்படும். வரவுகள் இருக்கும், வரவுகளுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு சமீப காலங்களில் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோடு தான் இருந்துட்டு வரும். இன்னும் சில காலங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும். ஸோ இந்த காசு பண விஷயங்கள் கொடுக்கல் வாங்குற விஷயங்கள்ல கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அண்ட் இந்த மாத அமைப்பும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிலைகள் தான் இருக்கு. ஏதோ ஒரு வகையில் பொருளாதார ரீதியான மந்தமான சூழ்நிலைகளை பார்த்து வருவீங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. இந்த காசு பண விஷயங்கள்ல பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனத்தை கையாளுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஒரு அளவான அமைப்புகளை செயல்படும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தனிப்பட்ட முறையில மகர ராசிக்காரங்க ஒரு சுமூகமான விஷயங்களை தான் நாடி போவாங்க. ஆனால் மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது தேவையில்லாத கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அதிகம் இருக்கத்தான் செய்யும். அதனால வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் அதுவே மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். அதனால பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை தான் தென்படும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். பொதுவாகவே ஆன்மீக விஷயங்கள்ல அதிக நாட்டத்தை காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. குறிப்பாக ஆன்மீக தேடல் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஆன்மீக பணிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கவங்களுக்கு, யோக சாதனாக்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்பவுமே ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஆன்மீக விஷயங்கள் மனதிற்கு அமைதியை கொடுத்துட்டு வரும்.
பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. சிலருக்கு குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடுகள் என்பது அவங்களுக்கு நல்ல முறையில் பலன் கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு வர்றது நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மகர ராசிக்காரங்க இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மனதிற்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம கடமைக்காக எதுவும் செய்யறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எது பிடிக்குதோ அந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதில் நாட்டத்தை செலுத்தி காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. பட் காரியங்களில் சின்ன சின்ன சுணக்க நிலைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். எடுத்தவங்க ஒருத்தனை எதுவும் செய்ய முடியாது. பொறுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அவசியமாக தேவைப்படுது. ஆனால் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எடுத்த காரியத்தை சிரமப்பட்டாவது சிறப்பாக முடித்து காட்டுவீங்க. அதனால காரியங்கள்ல ஆரம்ப கட்டத்தில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும், அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் தரக்கூடிய அமைப்புகள் தென்படுது. குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிற இந்த மாதம் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ள பழைய விஷயங்கள் காரியங்கள்ல பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது செயல்பாடுகள் காரியங்கள் வகையிலோ ஏற்படலாம். முடிந்து போன அல்லது பாதியிலே விட்டு வைத்த விஷயங்கள் காரியங்கள் செய்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சொந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகம் காட்டி வருவீங்க. ஸோ குடும்ப உறவுகள் வகையிலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பார்த்து அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அளவான அமைப்புகள் தான் இருக்கு. பெற்றோர்கள் வகையில் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள் அல்லது கருத்து வேற்றுமைகள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். முடிஞ்ச அளவுக்கு பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களை நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. குறிப்பாக தாய் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வகையில் கொஞ்சம் கவனம் தேவை. உடன்பிறப்பு சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சகாயத்தை கொடுத்துட்டு வரும். இருந்த போதும் முரண்பட்ட நிலைகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சில விஷயங்கள்ல சப்போர்ட் பண்ணுவாங்க, சில விஷயங்களை கொஞ்சம் அப்போஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால இவங்க வகையிலும் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பம் அனுசரிச்சு போய்க்கணும். பெரிய அளவில் சங்கடம் இருக்காது. ஆனாலும் கருத்து வேற்றுமைகளும் தவிர்க்க முடியாததாகவே இருந்துட்டு வரும். கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் பேச்சுவார்த்தைகள் மட்டும் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை பெரும்பாலான விஷயங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு தான் வருவாங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கை துணையோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் உருவாகலாம். மனதுக்கு பிடித்தவங்களோடு சேர்ந்து தொலைதூர பயணங்கள் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளால் தேவையில்லாத மனசங்கடங்கள் அடிக்கடி வந்து போயிட்டு தான் இருக்கும். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் கூட இருக்கிறவங்க ஏதோ ஒரு வம்பு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் மனசு போய்க்கிறது நல்லது.
திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் ஓரளவிற்கு சாதகமாக இருக்கு. இது சார்ந்த விஷயங்களை நிதானித்து சிந்தித்து செயல்பட்டு வர்றது நல்லது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். காதல் விஷயங்கள்ல மன மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஊழல் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சுமூகமான தன்மைகளை கொடுத்து வரும். குழந்தைகள் வகையில மன மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளோட வாழ்க்கைக்கு முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டு வருவீங்க. ஏதோ ஒரு வகையில குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மன நிறைவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். பொதுவாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமான நிலைகள்ல இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளை தான் இருக்கு. மாணவர்கள் முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்க்க முடியும். அதனால மாணவர்கள் கொஞ்சம் நிதானித்து கவனித்து செயல்பட்டு வர்றது நல்லது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அனுசரிப்புத்தன்மையோடு இருக்கும். பெரிய அளவில் சங்கடமில்லாத சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் கொஞ்சம் பட்டும்படாமலும் செயல்பட்டு வருவாங்க. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன சங்கடங்கள் அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இடுப்பு பகுதிகள் மற்றும் முதுகு பகுதிகள் வரக்கூடிய சங்கடங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். தேவைப்பட்ட விஷயங்கள் காரியங்களை முழுமையாக முழு மனதோடு முயற்சித்து செயல்பட்டு சிறப்பாக பார்த்து வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபட்டு வருவீங்க. ரொம்ப நாளாக செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்களை இப்போ செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது தானாகவே ஏற்படும். பெரும்பாலும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்த்து வரலாம். வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பட் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. ஓரளவு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அலைச்சல் சிரமங்கள் அதிகமாகவே இருக்கும். பேச்சுவார்த்தைகளை கவனம் எடுத்து வருவது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.